Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, பேரளம் காரைக்கால் ரயில் பாதை மிக விரைவில் திறக்கப்பட உள்ளது. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அவர்கள் பேரளம் காரைக்கால் இடையே ரயில் நிலையங்கள் இடையே ஆய்வு செய்ய உள்ளார். அப்படியே முடிச்சுட்டு நேராக புதுச்சத்திரம் போய் புதுச்சத்திரத்துலேருந்து வடலூர் வழியாக திருச்சிக்கு மீண்டும் தனி ரயில் மூலியமாக பயணம் செய்கின்றன. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை பதினோரு மணிக்கு காரைக்கால்லேருந்து பேரளம், அதாவது ஒர்க்ஸ்மேன் ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு ரயில் இயக்குறாங்க. இந்த ரயிலில் வந்து ரயில்வே ஊழியர்களுக்கு மட்டும்தான் இந்த ரயில். பதினோரு மணிக்கு கிளம்பி இந்த காணொலியிலே கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. பன்னெண்டு பதினஞ்சுக்கு பேரளம் வருது. மீண்டும் பன்ன ஒரு ஒன்று பதினஞ்சுக்கு புறப்பட்டு ரெண்டு பதினஞ்சுக்கு காரைக்காலை சென்றடைகிறது. இது எதுக்குன்னா இந்த டைமிங் கரெக்டாக இருக்கா இது எல்லாமே செக் பண்ணதுக்கான அந்த ரயிலை அந்த ரயிலை விடுறாங்க. இதை வந்து இந்த ரயிலை நம்ம பயணம் செய்ய முடியாது, ரயில்வே ஊழியர்கள் மட்டும் இந்த ரயிலை பயணம் செய்ய முடியும். ஸோ இதனால் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிங்கன்னா விரைவில் பேரளம் காரைக்கால் திறக்கப்பட போகுது. இந்த மாதிரிலாம் எல்லா இடத்துலையுமே பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்ததை கூட திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளின்னு இந்த மாதிரி ஒர்க்ஸ்மேன் ஸ்பெஷல் விட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பாதைக்கும் இந்த மாதிரி விட்டுட்டு அதுலேருந்து ஒரு வார காலத்துக்குள்ளே ரயில் ரயிலை இந்த வாரத்துலேயே உங்களுக்கு அறிவிப்பு வரும். ஏன்னா இவ்வளோ வேகமாக நடக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் இந்த ரேக் என்ன, ரயில்வே ஊழியருக்கான ரேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பன் விரைவு வண்டி தான் இதில் பயன்படுத்துகிறாங்க. அனைத்து ரயிலுங்களும் நிற்கும். அதாவது காரைக்காலில் ஆரம்பித்து காரைக்காலில் ஆரம்பித்து காரைக்கோவில் பத்து, அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தக்குடி, அடுத்தது திரு சாரி திருநள்ளாறு, அடுத்தது பத்தக்குடி, அடுத்தது அம்பகரத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நின்று செல்லும் இந்த ரயில். அனைத்து ரயில்களும் நின்று செல்லும். அதே போல் ம மறுமார்க்கமாகவும் அதே போல் தான். பேரளத்தில் ஒன்று பதினஞ்சுக்கு புறப்படுது, ரெண்டு பதினஞ்சுக்கு காரைக்கால் வருது. அப்போ பேரளத்தில் பார்த்திங்கன்னா அம்பகரத்தூர், அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப பத்தக்குடி, திருநள்ளாறு, அடுத்தது ப பத்தக்குடி, அடுத்தது திருநள்ளாறு, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு காரைக்கோவில் பத்து, காரைக்கால் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் இந்த ரயில். ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். ஸோ விரைவில் பேரளம் காரைக்காலுக்கான தேதி திறக்கப்பதற்கான தேதி அறிவிப்பு வரும். இப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், இனி வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலும் கூடுதல் நிறுத்தங்கள் கொடுக்கப்படும். சரிங்களா? அது எப்போன்னா எது எந்த அதிகாரம் அறிவிப்பும் இன்னும் வரலை. ஸோ இது இந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். ரொம்ப நாம் ஆவலுடன் எதிர்பார்த்தது கொஞ்சம் காலம் கடந்து தான் நடந்திருக்கு. இனியே நல்லதே நடக்கும் என நம்புவோம். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலியை பிடிச்சி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.